Indrakumar, எப்படி பார்க்குறீங்க எடப்பாடி எப்படி இந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து என்ன எடுத்துக்கலாம் உங்க பார்வையில்?
இல்லை, சில மாதங்கள் முன்னாடி வரைக்கும் அவர் வந்து மதசார்பற்ற ஒரு கூட்டணியை அமைப்போம், மதசார்பற்றவர்களுடைய நம்பிக்கையை பெறும் வகையில் செயல்படுவோம், குறிப்பாக தேர்தல் தோல்விக்கு பிறகு சிறுபான்மையினரின் நம்பிக்கையை பெறுகின்ற வகையில் மதசார்பற்ற கூட்டணி ஒன்றை உருவாக்குவோம் அப்படின்றதான் அதிமுகவினுடைய ஸ்டாண்டாக இருந்தது. ஆனால் என்ன காரணம் அப்படின்னு புரியல. இப்போ edappadi palanisamy 6 மாதம் கழித்து அப்படின்னு சொல்றாரு. ஒரு கன்சிஸ்டன்டான ஸ்டாண்ட் இல்லை அப்படின்றது ஒன்று. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஆர்கே சார் சொன்னது போலவோ அல்லது வந்து ரவீந்திரன் துரைசாமி சார் சொன்னது போலவோ வெவ்வேறு தேர்தல் கணக்கீடுகள் இருக்கலாம். ஆனால் அதற்கு ஒரு தெளிவான திட்டமிடல் இருக்கணும் இல்லையா? அந்த திட்டமிடல் என்ன அதிமுகவுக்கு? அதிமுக இப்பவும் பண்ற கிளைம் என்ன? ஒரு குறைந்த சதவீதத்தில் தான் நாங்கள் ஆட்சி பொறுப்பை இழந்தோம், அதனால இந்த அரசு வந்து ஓவரா இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூட டிபேட்ஸ்லையும் பேசுறாங்க, எடப்பாடி பழனிசாமியும் பேசுறாங்க. ஒரு குறைந்த வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் ஆட்சி இழந்தோம்னு சொல்றாங்க. அந்த குறைந்த வாக்கு சதவீதம்ன்றது என்ன குறைந்தது, யாரிடமிருந்து குறைந்தது? மதசார்பற்ற நம்பிக்கை உள்ளவர்களை அல்லது வந்து சிறுபான்மையினர் மீதான அக்கறை உள்ளவர்களுடைய வாக்குகளையும், இந்த வாக்குகளை தான் edappadi palanisamy பெரிய அளவுக்கு மிஸ் பண்ணுது. அப்ப அந்த வாக்குகளை பெறுவது அப்படின்றதுல தொய்வு ஏற்பட ஏற்பட கீழே இருக்கக்கூடிய ஓட் பேங்க்ல ஒரு பெரிய கரப்ஷன் நிகழ்ந்து கொண்டே இருக்கும், அது டைல்யூட் ஆகி போயிட்டே இருக்கும். அதிமுக தொண்டர்களை பொறுத்தவரையில களத்துல வந்து பாஜகவோட கூட்டணி அப்படின்றத அவங்க ரசிக்கவும் இல்லை, விரும்பவும் இல்லை. அது அவர்களுக்கு மேற்கு மண்டலத்தில் வேண்டுமானால் அது 10.5 போன தடவை வந்து அவர்களுக்கு கை கொடுத்தது. அதனால அதிமுக, பாஜக, அந்த பாமக அப்படின்ற அந்த ஃபோர்ஸ் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கலாம். ஆனால் தெற்கை பொறுத்தவரையிலையும் மற்ற பகுதிகளை பொறுத்தவரையிலையும் பாஜக கூட்டணி அப்படின்றது ஒரு பெரிய நெகட்டிவ் இம்பேக்ட். அந்த தொண்டர்கள் வந்து நானே என்னுடைய ஊடகத்திற்காக நான் தொண்டர்கள்ட்ட போய், அதிமுக தொண்டர்கள்ட்ட போய் பைட் எடுக்கும் பொழுது அவங்க வந்து அந்த துண்டு பிரசுரத்தை கூட கையில் பிடிக்கிறதுக்கு வந்து கூச்சப்படுறாங்க. இந்த கருமத்தை என் கையில் கொடுத்துட்டு என்னை ஓட்டு கேட்க சொன்னால் நான் எப்படி கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது நான் சொன்னதில்லை, நான் வேணா வீடியோ ப்ளே பண்ணி காட்டுறேன், அது அவங்களே சொன்ன அந்த வார்த்தைகள். இப்போ அந்த அளவுக்கு பாஜக கூட்டணி அப்படின்றத அருவருக்கத்தக்கதாக கருதக்கூடிய தொண்டர்களை வைத்துக்கொண்டு மேல்மட்டத்தில் ஒரு கூட்டணியை உருவாக்கி மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு ஒரு குறைந்தபட்ச சீட்ஸை என்ஷூர் பண்றது அப்படின்ற ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்தாங்கன்னா அது அதிமுகவை ஸ்ட்ரென்தன் பண்ற வேலை இல்லை, அதிமுகவை வீக் பண்ற வேலை.
இல்ல, அதிமுக வரலாற்றுல 2 முறை பாஜகவோட கூட்டணி வைக்கப்பட்டு ஒரு முறை அது வெற்றியும் காணப்பட்ட ஒரு கூட்டணி தான்.
இப்போ
அதற்கு பிறகு ஓராண்டு கழிச்சு தான் ஆட்சி கவிழ்க்கப்படுது வாஜ்பாய் ஆட்சியில. அப்பெல்லாம் ஓட் டிரான்ஸ்ஃபர் நடந்திருக்குது. 98ல நடந்தது, 2004ல ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்ப மட்டும் ஏன் நீங்க சொல்ற அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு உணர்வை அந்த தொண்டர்கள் வெளிப்படுத்தணும்?
பிரிவிலேஜ்டு ஜெயலலிதா இல்லை இன்னைக்கு. அன்னைக்கு பிரிவிலேஜ்டு ஜெயலலிதா இருந்தாங்க, இன்னைக்கு பிரிவிலேஜ்டு ஜெயலலிதா இருக்கிறாங்களா? edappadi palanisamy அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக ஆனதனால் மட்டுமே ஜெயலலிதாவுடைய பிரிவிலேஜ் அவருக்கு கிடைத்துவிட போவது கிடையாது.
அந்த பிரிவிலேஜ் அவருக்கு இல்லாத காரணத்தினாலதான் இப்போதும் தனித்து கூட்டணி அப்படின்னு சொல்லுவதற்கு தயக்கத்தோடு அவர் பேசி கொண்டிருக்கிறார். ஒன்றும் இல்லை, இப்போ பிரசாந்த் கிஷோர்ன்ற நபர், அவருக்கு இன்றைக்கு நிறுவனமும் கிடையாது, கட்டமைப்பும் கிடையாது. அவர் ஒரு தனி நபர், ஒரு கட்சியினுடைய தலைவர், டெபாசிட் வாங்க முடியாமல் தன்னுடைய கட்சி உறுப்பினர்களை தோற்கடித்த ஒரு நபர். அந்த நபரை கூட்டிட்டு வந்து ஸ்ட்ராட்டஜின்ற பேர்ல எடப்பாடி பழனிசாமியை பல்ஸ் பாக்குறாங்க. 118 சீட்டு நாங்க தனியா நின்று ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பேர வலிமையை ஏத்துறதுக்காக ஒருத்தர் பல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு சின்ன பையன் வந்து வடிவேலட்டா, ஏய் நீ வாடா வாடா வம்பிழுத்து பார்ப்போம் வா அப்படின்னு சொல்லிட்டு கிட்னி எடுக்கிறது கூப்பிடுற மாதிரி பிரசாந்த் கிஷோர் விஜய் பக்கத்துல வச்சுக்கிட்டு கமான் கமான்னு கூப்பிடுறாரு எடப்பாடியை. என்ன கூத்து நடந்துகிட்டு இருக்கு? அப்ப edappadi palanisamy அவோ நீ வம்பிழுக்கிறியா, அப்ப நானும் பாஜக வச்சுட்டு வம்பிழுக்கிறேன்னு சொல்றாரா, அல்லது பாஜகவோட ஆப்ஷன்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம் அப்படின்ற நம்பிக்கையில் இருக்கிறாரா அப்படின்றது எனக்கு புரியல. ரெண்டாவது, பாஜகவோட ஒரு போறது அப்படின்றது இப்போ ஒண்ணும் இல்லை. இப்போ இன்னைக்கு இவர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு, நாளைக்கு போய் அனைத்து கட்சி கூட்டத்தில் இவர் என்ன பேசுவார்? இப்போ அதிமுக ஆதரவாளர்களாக தன்னை சொல்லிக் கொள்ளக்கூடிய சேலம் மணிகண்டன் போன்றவர்கள் வந்து தேசிய பாஜக நாட்டுக்கு மோடி ஸ்டேட்டுக்கு எடப்பாடி அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நாட்டுக்கு மோடி அப்படின்றவரு தமிழ்நாடு அப்படின்ற ஸ்டேட்டுக்கு என்ன கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா 39 சீட்டை 30 சீட் ஆக்க போறேன், 2500 கோடி நிதி கொடுக்க மாட்டேன், தமிழ்நாட்டில் இந்தியை திணிப்பேன், தமிழ் மொழி வளர்ச்சிக்கு நான் நிதி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டினுடைய உயிர்நாடி கொள்கைகள் எல்லாத்துக்கும் எதிராக இருக்கக்கூடிய ஒருத்தர் எப்படி நாட்டுக்கு உகந்த தலைவராக இருக்க முடியும்? அப்ப இப்படியான நபர்கள் தான் அதிமுகவுக்கு கருத்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்றால், நான் முடிச்சிடறேன் சார், நான் இன்டரப்ஷனே பண்ணல நீங்க பேசும்போது, அதனால நான் முடிச்சிடறேன், அடுத்த ரவுண்ட்ல நீங்க சொல்லுங்க.
வரேன் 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 வரேன். ம்
இப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய சுற்றி இருக்கக்கூடிய வட்டாரம் இப்படித்தான் கருத்து சொல்லுது அப்படின்னா அது எங்க போய் முடியும்? ரெண்டாவது, அமித்ஷா வேலுமணியினுடைய சந்திப்பு. இப்போ ஒரு கட்சி தலைவர்கள் ரெண்டு பேர் சந்திக்கிறது அப்படின்றது ஒன்றும் தப்பான காரியம்லாம் இல்லை. ரெண்டு தலைவர்கள் நேரடியாக போய் சந்திச்சு பேசுறதுன்றது வழக்கமான ஒரு விஷயம்தான். ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் கூட ஒரு சாலையில் எதேச்சையா, இப்போ நம்ம ரீல்ஸ்லாம் பார்க்குறோம், எதேச்சையா பானிபூரி சாப்பிட்றதுக்கு பெங்களூர் வந்தப்போ இந்த கடையை பார்த்தேன்ற மாதிரி எதேச்சையா ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது நான் டிடிவி தினகரனை பார்த்தேன்னு ஓ பன்னீர்செல்வம் இறங்கி போய் டிடிவியை பார்த்து வந்து கைகுலுக்கி ரெண்டு பேரும் வந்து சந்தோஷம் அடைகிறார்கள். இந்த மாதிரி எதேச்சையா நீங்க கூட போய் பார்த்துருக்கலாம் அமித்ஷாவை. சிவராத்திரிக்கு வந்தவர் எதேச்சையா முந்தின நாளே கால் பண்ணி நாளைக்கு நீ வந்துரு, ஷார்ப்பா என்ன பாயிண்ட்ஸோ சொல்லிட்டு வந்து எடுத்துட்டு வந்துரு, நானும் ஷார்ப்பா சில விஷயங்களை உன்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு எதேச்சையா ஃபோன் பண்ணி பேசி எதேச்சையா மீட் பண்ணாங்கன்னு ஒரு போட்டோ ரிலீஸ் பண்ணாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அப்போ ஒரு கூச்சம் இருக்குல்ல, அமித்ஷாவை நேரடியாக சந்திக்கிற போட்டோ இன்னைக்கு ரிலீஸ் ஆச்சுன்னா நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய செல்வாக்குன்றது சரிஞ்சு போயிடும், நம்ம bjpயோட பி டீம் தான் அப்படின்றது. அதுலயும் குறிப்பா அதிமுகவுக்குள்ளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய bjp விங்காகவே மாறி போயிருக்கக்கூடிய வேலுமணி அவர்கள் வந்து அம்பலப்பட்டு போயிடுவாருன்ற காரணத்தினால தானே அப்படி ஒரு சந்திப்பு நடந்ததா இல்லையா அப்படின்றதே வந்து வெளியே ஓப்பனா சொல்லாம கேசியமாவே மெயின்டைன் பண்றாங்க. annamalai வருகிறார் அப்படின்றதுக்காக எடப்பாடி வரமாட்டேன்றாரு அப்படின்னா இவ்வளவு பெரிய ஒரு ரிஃப்டா வச்சுக்கிட்டா அப்போ உங்களுக்கு வந்து annamalai தான் பிரச்சனை, பாஜகவோட கொள்கைகள் எதுவுமே பிரச்சனை இல்லை. அப்ப பாஜக சிறுபான்மையினருக்கு ஆதரவான கட்சின்னு எடப்பாடி சொல்றாரா? பாஜக தமிழ்நாட்டினுடைய மொழிக் கொள்கைக்கு ஆதரவான கட்சின்னு எடப்பாடி சொல்றாரா?
ம்
அதனாலதான் வந்து கண்டனம் தெரிவிக்க வேண்டிய தர்மேந்திர பிரதானுக்கு வேண்டுகோள் வைக்கிறாரா?
ம்
இந்த கேள்விக்கெல்லாம் சேர்த்து அவர் வந்து பதில் சொல்ல வேண்டிய ஒரு இக்கட்டுக்கு தன்னைத்தானே பொசிஷன் பண்ணியிருக்கிறார். இன்னைக்கு edappadi palanisamy சொல்றதுல திமுகவை தவிர வேறு யாருமே எதிரி கிடையாது. ஏங்க, நேத்து வந்த ஒரு சிறுவர் கூட்டம் வந்து எங்களுக்கு கொள்கை எதிரி bjp, கலை எதிரி திமுக அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை கூட சேர்த்துக்கிட்டா அவமானம்னு கருதிக்கிட்டு இருக்கிறாங்க. edappadi palanisamy அப்படிப்பட்ட ஒரு கொள்கை எதிரியா கூட பாஜகவை கருத மாட்டேன்றாரு. திமுக வீழ்த்துவதற்காக நான் எந்த எல்லைக்கும் சென்று சமரசம் செய்து கொள்ள தயார் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ தமிழ்மணி சார் சொல்றாரு, எனக்கு உண்மையிலே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு சார். இது இப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய கொள்கையை பத்தி பேசுவதற்காகவெல்லாம் பேரறிஞர் அண்ணாவை இழுத்துட்டு வரணுமா?
உங்களுக்கு ஷாக்கிங்கா தான் இருக்கும்.
பேரறிஞர் அண்ணா வந்து திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டதற்கு பிறகு எண்ணி துணிய கருமம்னு ஒரு புத்தகம் இருக்கிறது. அண்ணா தெளிவா சொல்றாரு, கொள்கையை எடுத்து செல்வதற்கு கட்சி வேண்டும். கட்சி எதற்கு வேண்டும்? கொள்கையை எடுத்து செல்வதற்கு தான் கட்சி வேண்டும். அப்ப கொள்கையை விட்டு கொடுப்பதற்காக கட்சியை வைத்துக் கொண்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய கொள்கை என்ன? அந்த கொள்கைக்காக கடந்த 10 நாட்களாக அல்லது 20 நாட்களாக அவர் பேசிய கருத்துக்கள் என்னன்னு எடுத்து பார்த்தோம்னா, ஓபிஎஸ்க்கு எதிராக பேசுறதா அவருடைய பிரதான பிரச்சனையா இருக்கே தவிர எந்த கொள்கை சார்ந்த விஷயங்களையும் அவர் பேசுவதே கிடையாது.
ம் ம்
அப்ப கொள்கையை காப்பாத்துறதுக்காக எடப்பாடி சமரசம் பண்ணிக்கிறாரு, கட்சியை காப்பாத்துறாரு அப்படின்றதெல்லாம் வந்து போங்காட்டம்.
ஓகே
அப்ப அண்ணாவினுடைய உதாரணத்தை வந்து இவ்வளவு மலினமா வந்து நம்ம பயன்படுத்த வேண்டிய தேவை இல்லை. அதை நான் ஒரு நட்பாவே தமிழ்மணி சார்ட்ட வந்து வேண்டுகோளா வைத்துக் கொள்கிறேன். இப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த திட்டம் அப்படின்றது அதிமுகவை பாஜக தின்று செரிப்பதற்கு நானே ஒரு ஓப்பன் கால் கொடுக்குறேன் அப்படின்றதாக தான் நான் புரிந்து கொள்ள முடியும் பார்க்கிறேன்.
ஓகே இந்திரகுமார், நிறைவு கருத்து.
அதிமுகவின் தலையின் மீது தொங்கக்கூடிய பல்வேறு வழக்குகள் இருக்கின்றன. அந்த வழக்குகள் ஒன்று ஆளுநர் டேபிளில் பெண்டிங்கில் இருக்கும், அப்படி இல்லைன்னா சிபிஐ கையில் பெண்டிங்கில் இருக்கும். அது ஏன் பெண்டிங்லேயே இருக்குது? edappadi palanisamy ஏன் மாற்றி மாற்றி பேசுகிறார்? இரண்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் அதிமுக எந்த திசையில் நகரப்போகிறது அப்படின்றத தீர்மானிக்க போகிறது. ரெண்டாவது, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அதிமுக தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவின் மிகப்பெரிய கட்டமைப்பை கொண்ட டாப் 5 பார்ட்டிஸில் முக்கியமான பார்ட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவ்வளோ பெரிய கட்டமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் தமிழ்நாட்டினுடைய பிரதான பிரச்சனைகளை மையப்படுத்தி போராடும் பொழுதுதான் அவருக்கான மதசார்பற்ற முகத்திரை என்பது கிடைக்கும். கிரெடிபிலிட்டியை அவர் இழந்திருக்கிறார். அந்த இழந்த கிரெடிபிலிட்டியை திரும்ப பெறுவதற்கு மக்கள் பிரச்சனைகளை பேசுவது, கொள்கைகளை பேசுவது என்று எதுவுமே இல்லாமல் தேர்தலுக்கான ஸ்ட்ராட்டஜி மட்டுமே போதும் அப்படின்னா நிதிஷ்குமார் தொடர்ந்து ஆட்சியில் தான் இருப்பார். ஆனால் நிதிஷ்குமார் பல்டி குமாராக மாற்றப்படுவார் ஆட்சியில் இருக்கும் பொழுதே அப்படின்ற அந்த யதார்த்தத்தை edappadi palanisamy புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுகவை காப்பாற்றுவதுதான் லட்சியம், அதற்கு எந்த எல்லைக்கும் செல்ல தயார் அப்படின்றத ஒரு லாங் டேர்ம் கோலா வச்சு பார்க்கணும், அதாவது ஷார்ட் டேர்ம் கோலா வச்சு பார்க்கறாங்க. இன்னைக்கு அடுத்த தேர்தலை நம்ம எப்படியாவது இதா போயிடணும் அப்படின்றது மட்டும்தான் பார்க்கறாங்களே தவிர,
இல்ல, இந்த தேர்தலில் காப்பாற்ற முடியலன்னா எப்பயுமே காப்பாற்ற முடியாத நிலைக்கு அதிமுக போயிரும்னு எச்சரிக்கிறாங்கல்ல.
இல்ல திமுக தொடர்ந்து தோற்று இருக்கிறது, ஆனாலும் அந்த கட்சி தொடர்ந்து சர்வைவ் ஆகி இருக்கிறது. ஏன் சர்வைவ் ஆச்சு?
இல்ல, கலைஞர் கருணாநிதியும் எடப்பாடி பழனிசாமியும் கரெக்டா இருக்க முடியுமா?
ரெண்டு பேரும் ஒண்ணு கிடையாது.
ம்
ஆனா இரண்டு பேர் யார் எந்த திட்டத்தை கையில் எடுக்கிறார்கள் அப்படின்றது தான். கலைஞர் எப்படி கலைஞரானார் அப்படின்னா அந்த மக்கள் போராட்டங்களின் வழியாகத்தான். இவர் கலைஞர் ஆயிடுவார் அப்படின்லாம் நான் சொல்லலை, அப்படியான வார்த்தைகள் ஒருபோதும் நான் சொல்ல போவது கிடையாது.
ம் ம்
ஆனால் அந்த கட்சி எப்படி சர்வைவ் ஆச்சுன்றது ஒரு கேஸ் ஸ்டடி.
ஓ.
எம்ஜிஆர் தொடர்ந்து 11 ஆண்டுகள், 11 ஆண்டுகள் எதிர்கட்சியாகவே இருக்கிறது, திரும்பவும் ஆட்சிக்கு வருகிறது, ஆட்சி கலைக்கப்படுகிறது, வந்த 2 வருஷத்துல ஆட்சி கலைக்கப்படுகிறது, மறுபடியும் எதிர்கட்சி ஆகிறது, சர்வைவ் ஆகிறது. ஜெயலலிதாவிடம் தொடர்ந்து 2 முறை தோல்வி இருக்கிறது, ஆனாலும் அந்த கட்சி சர்வைவ் ஆகுது அப்படின்னா அது தொடர்ந்து மக்களோட ஒரு கணக்கில் இருந்திருக்குது. அது வெறுமன கூட்டணி கணக்கால் மட்டும் அல்ல, கூட்டணி கணக்கு நம்பர்ஸை கொண்டு வந்து சேர்த்திருக்கு. ஆனா அந்த கட்சியை உயிர் போட வச்சிருக்கிறது அந்த கட்சியினுடைய அடிப்படையான அந்த கொள்கை, கோட்பாடு, மக்கள் பிரச்சனைகளை பேசுவதுன்ற விஷயம். இதை edappadi palanisamy அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றிய அரசின் பிரச்சனைகளை மாநில அரசின் பேரில் எழுதுறது, மாநில அரசின் பிரச்சனைகளை மாநில அரசின் பேரில் எழுதுறது, எல்லாத்தையும் மாநில அரசின் பேரில் எழுதுறது அப்படின்ற ஒரு அடிப்படை புரிதல் இல்லாத செயல்பாடுகள் அவருடைய கட்சியை வளர்ப்பதற்கு உதவாது. பாஜகவுடனான கூட்டணி மேலும் அதிமுகவை சாஃப்ட் இந்துத்துவாவாக மாற்றி, ஏன் நார்த்தில் காங்கிரசுடைய ஓட்டு bjpக்கு மாறிச்சு, சாஃப்ட் இந்துத்துவா, அந்த காரணருக்கு எடப்பாடி போயிட்டாருன்னா he will be pocketed into BJP. அந்த பாக்கெட்டிங் இடத்துக்கு அவரே போய் தன்னை நிறுத்திக்கிறார்.